ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உலகிற்கு வழங்கிய எமது அகத்திய பெருமானின் அடிதனை வணங்கி யாம் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை பகிர சிவமகா சித்தனுடைய அடிதனை வணங்கி அவனுடைய ஆதிகையிலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற பாலகனுக்குள் யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு கன்னிமூல கணபதியின் அடி வணங்கி வந்தமர்ந்தோம் திருச்செந்திலகமாக விளங்குகின்ற எமது திருமுருகனுடைய சிவசபைதனிலே விஸ்மாமித்திர நல்ல ஆசிகளை இவ்வதிகாலை வேலைதனில் கதிரவன் திருகதிரவன் அவன் ஒளிதனை உலகிற்கு கொடுத்து உயிர்களை ஒய்வித்து அவற்றை வாழ வைக்கின்ற ஆற்றலை பகிர்கின்ற இவ்வேளைதனைத் தொடங்கிய இக்கணம் யாம் சிவசபையில் எம்பனிதனை தொடங்க அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம் விஸ்வாமித்திரன் அகத்திய மகா பிரபஞ்சவால சித்த சபையில் இனிவரும் காலங்களில் நூல்களிலிருந்து வசை பாடல்கள் மட்டுமே வெளிவரும் என்று யாம் விஸ்வாமித்திரன் அறிவித்து வருகின்ற சீடர்கள் யாவரும் எமது ஆசான் அகத்தியன் உரைத்தது போல் இருபத்தோரு தினங்களுக்குள் நான் என்ற நுழைதனைந்து நீர் அகற்றவில்லை என்றால் விஸ்வாமித்திரன் இங்கிருந்து அகன்று விடுக என்று உரைத்து விடுவோம் என்று அனைத்து சீடர்களுக்கும் விஸ்வாமித்திரன் அமித்திரன் அறிவித்து அதிகாலை வேலை என்பதால் சீற்றமதை குறைத்து குறைத்து நல்லாசிகளை பகிர அகமகிழ்வோடு வந்து அமர்ந்திருக்கின்றோம் இருந்தபொழுதும் சீர்படுத்த வேண்டுமென்றால் சிற்சில கடும் வார்த்தைகளினால் அனைவரையும் கண்டிக்க வேண்டி உள்ளது என்று யாம் அகத்தியனுடைய அனுமதியின் பால் விஸ்வாமித்திரன் முறைக்கென்றோம் பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையில் ஆசான் என்பது சிவமகா வாழை சித்தன் மட்டுமே என்று யாம் அனைவருக்கும் அறிவித்து சிவமகா வாழை சித்தனை தவிர சபை நிர்வாகிகள் கிளை சபை நிர்வாகிகள் எவருக்கும் ஆசான் நிலை அல்ல இனி எவரும் அந்நிர்வாகிகளை ஆசான் என்று உரைக்க கூடாது தப்பித் தவறி எவரேனும் உரைத்தால் மறுகணம் விஸ்வாமித்திரன் சீற்றம் உண்டு அவ்விடத்திற்கு வந்து விடுவோம் என்று அறிவிக்கின்றோம் இனி எவரும் சிவசபையில் ஆசான் என்பதை உரைப்பதற்கு சிவமகா வாழை சித்தனை சுட்டிக்காட்ட மட்டுமே அதை உரைக்க அனுமதி மீதி எவரையும் ஆசான் என்ற நிலையில் வைத்து உரைக்க அனுமதி அல்ல என்று யாம் விஸ்வாமித்திரன் அறிவித்து உரிய அனைவருக்கும் சிவசபையில் ஆசான் நிலைதனை கொடுக்க நாங்கள் அகமகிழ்வோடு காத்திருக்கின்றோம் ஆனால் எவர் ஆசானாக ஆவதற்காக தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று எவரும் அறியவில்லை உண்மையான ஆசானை நாங்கள் ஒரு நாள் அறிவிப்போம் அது என்னால் என்று வரும் காலங்களில் நீங்கள் அறிவீர்கள் சிவமகா வாழை சித்தனை மிக எளிதாக காண்கின்ற இக்காலங்களை மாற்றி அமைக்க விஸ்வாமித்திரன் அகம் மகிழ்வோடு எமது ஆசானினுடைய அனுமதியின் பால் வந்து அமர்ந்திருக்கின்றோம் வரும் காலங்களில் சிவமகா வாழை சித்தனைக்கான பல்வேறு தடை நிலைகளை இயல்பு நிலையில் ஏற்படுத்தி விடுவோம் வருகின்ற சீடர்கள் முதல் நிலையில் அடிநிலையில் இருக்கின்ற ஒரு சீடனை கண்ட பின்பு அச்சீடனிடம் அனுமதி பெற்ற பின்பு அச்சீடன் தாங்கிய சீடனினம் வந்து அனுமதி பெற்ற பின்பு தாங்கிய சீடனுக்குள் இருந்து ஒரு சித்தன் அகத்தியனோ விஸ்வாமுத்திரனோ பாம்பாட்டியோ பதினொன்று சித்தர்களில் ஒருவரோ ஆசிகள் உரைத்த பின்புதான் அவன் வாழை சித்தனை காண வர முடியும் அப்பொழுதும் சிறு ஆகம நிலைகள் இருக்கும் அவ்வாகம நிலைகளை நிறைவேற்றிய பின்பே அவன் சிவமகா வாழை சித்தனை காண இயலும் என்ற ஓர் அடுக்கு நிலை இயல்பு நிலை தடைகளாக நாங்கள் வைத்து விடுவோம் சிவமகா வாழை சித்தனை காண என்று நாங்கள் அறிவித்து எவரும் சிவ சபையில் இனி மிக எளிதாக கிடைக்கின்றதே சிவமகா வாழை ஆசி பெற்றுவிடலாம் என்று எவரும் வந்துவிட வேண்டாம் ஏனென்றால் இருப்பது சிவம் சிவமகா சித்தன் வடிவில் இருப்பது என்று அனைவரும் உணர்ந்து கொண்டு அவருக்குள் திருமுருக